நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்று அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிப்பீர்களானால், தீமையை விட்டு விலகிறது தான் என்னது? தேவனுக்கு பயப்படுறது பயம். அப்ப உங்களுக்கு தெரியும் எது தீமையான காரியங்கள், எது பாவமான காரியங்கள், எது கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கு ஆகாதது என்று தெரியும். தெரிஞ்ச எத்தனை பேரு தீமையை விட்டு விலகாம இருக்கிறீங்க? வாசிங்க.
கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுன்னு இருக்கு. நீங்க உண்மையிலேயே தேவ பயம் உள்ளவர்களா இருப்பீர்களே ஆனால் விலகுவீங்க. இப்ப யாருக்கு தேவ பயம் இருக்கு? எல்லாருக்குமே மனுஷனை குறித்து ஒரு பயம் இருக்கு. இவங்களுக்கு முன்னாடி சீட்டை மாட்டிரோமோ, இல்ல அவங்க ரெக்கார்டு பண்ணிடுவாங்களோ, இல்ல வீடியோல இருக்கோ, அப்படிதான் பயம் இருக்கே தவிர ஒருத்தர் எல்லாம் பார்த்துட்டு இருக்கார், ஒருத்தருடைய புத்தகத்துல எல்லாமே எழுதப்பட்டு இருக்குங்கிற அந்த பயம் கிடையாது. ஆண்டவர் தானே கடைசி வலதுபுற கள்ளம் போல ஆண்டவரே எனக்கு இறங்கு. சாத்தானுடைய ஞானம் தான் இப்ப எல்லாருக்குள்ளயும் இருக்கு. உங்க ஜெபம் கேட்கப்படுமா? கேட்கப்படாது. யாருக்கு ஜெபம் கேட்கப்படணும்? தேவ பயம் உள்ள மனுஷனுடைய ஜெபம் கேட்கப்படும். ஏன் அவனுடைய ஜெபம் கேட்கப்படும்? அவன் இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் தீமையானவைகள், பாவமானவைகள், இச்சைக்குரியவைகள், தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியம் எவைகள் என்று அறிந்து விலகி ஓடணும். அந்த மனுஷனுக்கு ஆசீர்வாதம் உண்டு. சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். யாத்திரையாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு இருபத்தி ஒண்ணு வாசிங்க. அதாவது பார்வோன் சொல்றான், எபிரேயருடைய அந்த குழந்தைகளை கொல்லுங்கன்னு சொல்லி மருத்துவச்சிகளுக்கு கட்டளையிடுகிறான். மருத்துவச்சிகள் யாரு? சாதாரண ஜனங்கள். ஆனா அவங்க தீமையான காரியங்களை செய்யல. தேவன் அவர்களை ஆசீர்வதிச்சார் என்று வேதம் இருக்கு. வாசிங்க.
மருத்து
மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றினார்கள்.
ம் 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 பாருங்க, தீமையான எந்த ஒரு காரியமும் யாரு சொன்னாலும் அதுக்கு இணங்காதுங்க. உயிரே போனாலும் சரி, நீங்க அனுபவிக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை உங்களிடத்துல எடுத்து உங்களுக்கு ஒண்ணு இல்லாம, உங்களுக்கு வேலை இல்லாம போகும், இல்ல உங்களுடைய சொத்துக்கள் இல்லாம போகலாம், வீடு இல்லாம பறிமுதல் பண்ணப்படலாம், எதுவும் பண்ணிட்டு போட்டு. ஆனா தீமையான காரியங்களுக்கு எக்காரணம் கொண்டும் அது யாரு சொன்னாலும் புரிஞ்சுடுங்க, அது எந்த நபரானாலும் சரி, இல்ல எந்த கவர்மெண்ட் ஆனாலும் சரி, தீமையான காரியத்தை செய்ய என்று சொன்னாலும் செய்யாதுங்க. அங்கதான் வெளிப்படுது நீங்க தேவ பயம் உள்ளவங்க. பரலோக ராஜ்யம் சட்டத்திட்டம் என்ன? தீமையை நம்ம எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது, தீமையை விட்டு விலகணும்னு இருக்கு. அப்ப இங்க ராஜாவே கட்டளை கொடுக்கிறான், நீங்க ஆண் குழந்தைகளை கொல்லுங்க. நீர் யார் ராஜா? எங்களுக்கு பரமராஜா இருக்கார், நாங்க செய்ய மாட்டோம். என்ன அதிசயம் நடக்குது பாருங்க. இருபத்தி ஒன்னாம் வசனம் வாசிங்க.
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
ம் வேதம் தெளிவா சொல்லுது, நீ தேவனுக்கு பயப்படுவாய் ஆனா உன் குடும்பமே தழைக்கும்படி செய்வார். அந்த மனைவி, அந்த பெண்கள், மருத்துவச்சிங்கிறது பெண்கள், அவங்க ஒரு நல்ல காரியம் பண்றாங்க, ஆசீர்வாதம் மனைவிக்கு மட்டும் இல்ல, புருஷனுக்கும் பிள்ளைக்கும் குடும்பத்துக்கே வந்து நிக்கி. உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்கல, நீ எப்படி நீங்க சொல்லலாம்? கேளுங்க உங்களை. என் ஜெபம் கேட்கப்படல, வீட்டுல தரித்திரம், வீட்டுல கஷ்டம் சொல்றீங்களே, நீங்க தேவபயம் உள்ளவங்களா? நீங்க தேவபயம் உள்ளவங்களா இருப்பீர்களே ஆனா உங்களுக்கு மட்டும் அந்த ஆசீர்வாதம் கிடையாது, உங்க குடும்பத்துக்கே வந்து நிக்கும். நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
அவர் தமக்கு பயந்தோருடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார்.
பாருங்க, தேவ பயம் உள்ள மனுஷனுடைய ஜெபத்தை கண்டிப்பாக தேவன் கேட்பார் என்று தேவன் வாக்குத்தத்தமாகவே நமக்கு சொல்லியிருக்கிறார். எவ்வளவு அற்புதமான காரியம் என்று பாருங்க. அவர் தமக்கு பயந்தோருடைய விருப்பத்தின்படி செய்து. நீங்க உண்மையிலேயே தேவ பயம் உள்ளவங்க, தேவ பக்தி உள்ளவங்க, ஆண்டவருக்கு பிரியமா நடக்கக்கூடியவங்க, தேவ சித்தம் செய்யக்கூடியவங்க, தீமைக்கு விலகி போவீர்களா? தேவன் உங்களுடைய ஜெபத்தை நிச்சயமாகவே கேட்பார். அவர் தமது தமக்கு பயந்தோருடைய விருப்பத்தின்படி செய்து அவருடைய கூப்பிடுதலை கேட்பார். அப்ப யாருடைய ஜெபம் கேட்கப்படும்? தேவ பக்தி உள்ள மனுஷன், தேவ பயம் உள்ள மனுஷன்.